Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷனான இந்த மல்மல் காட்டன் saree collections தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல ஒரு டூ டைம்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அப்போ வந்த விட க பேட்ச் விட இந்த பேட்ச்ல பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ட்ரூ ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம மோஸ்ட் மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷனான இந்த மல்மல் காட்டன் saree தான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து ஃபுல்லுமே வந்து ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு பத்திக் டிசைன், இந்த மாதிரி பத்திக் டிசைன் வச்சு வந்திருக்கும். உள்ளுக்குள்ளுமே இந்த மாதிரி பத்திக் டிசைன். ஸோ ஒரு மல்டி கலர்ல கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் நேவி ப்ளூ மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலருங்க. உங்களுக்கு அங்கங்க பர்பிள் கலர், பிங்க் கலருமே இருக்கு. ஒவ்வொரு சாரியுமே ஒரு ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர்ல தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் இந்த கலெக்ஷன்ஸ் பத்தி. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போடும் போது டுவெண்ட்டி ஒன் கே வியூ போன ஒரு சாரீ. இந்த சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே ஷிபோரி பேட்டர்னும் பத்திக் டிசைனும் வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. சூப்பரா இருக்கு சாரீ. மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க ஒன் டே ஃபுல்லுமே வியர் பண்ணீங்கனாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குங்க. வாங்கினவங்க ஒருத்தர் விடாம பாத்தீங்கன்னா எல்லாருமே ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, மெட்டீரியல் நல்லா இருக்கு அப்படின்னு தான் நிறைய பேருக்கு ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர்ல இருக்கு. ஆரஞ்சு வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. ஸோ இதுலயுமே மல்டி கலர் இருக்குங்க. கிரீன், பர்பிள் இருக்குங்க. ஸோ ஆரஞ்சு இருக்கு, ப்ரௌன் கலர் இருக்கு. எல்லாமே இப்போ மேஜர் கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆரஞ்சு கலர் சாரியோட பல்லு போர்ஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன்ல இருக்குங்க. ஸோ நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம் இல்லைங்களா, இது ஃபர்ஸ்ட் சாரி பார்த்தோம். இந்த சாரி வந்து இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஷிபோரி பேட்டர்ன்ல வச்சு பத்திக் டிசைனுமே வந்திருக்குங்க. ஸோ அங்கங்க பார்த்தீங்கன்னா இந்த பத்திக் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டருமே வச்சு வரும். சாரியோட பல்லு போர்ஷன் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாவெண்டர் கலர்ல இருக்குங்க. அதுலயுமே உள்ள உங்களுக்கு ஒரு லைட் கிரீன் இந்த மாதிரி கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்குறாங்க. சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர் பாத்தீங்கன்னா ஒரு ரெயின்போ கலர் மாதிரி ஃபுல்லுமே எல்லா கலருமே ஒரு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குங்க. ஸோ இது பர்டிகுலரா ஒரு கலர் நம்ம சொல்லவே முடியாது. உங்களுக்கு எல்லாமே ரெயின்போ கலர் மாதிரி வேணும்னா கண்டிப்பா இந்த சாரி நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்காங்க. பத்திக்கு டபுள் சைடுமே உங்களுக்கு ஒரு கொடி டிசைன் மாதிரி வருதுங்க. இங்க இதுக்கெல்லாம் வந்து பிளவுஸ் வந்து உங்களுக்கு என்ன கலர் இருக்கோ, ப்ளூவு, பர்பிள் கலர், கிரீன் இருக்குங்க.
ஸோ உங்களுக்கு மல்டி கலராக இருக்கிறதுனால நீங்கள் என்ன ப்ளவுஸ் வேணால் வியர் பண்ணி இதுக்கு மேட்ச் பண்ணிக்கலாம். எல்லோவுமே இருக்குது, ஆரஞ்சுன்னு நினைக்கிறேன், இது ஆரஞ்சுமே இருக்குது. ஸோ ஒரு ரெயின்போ கலர் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி ஒரு கிரீன் கலர் மாதிரி இருக்குங்க. ஸ்டார் டிசைன் வச்ச மாதிரி இருக்கு. ஸோ இதுக்குள்ள இருக்கிற இந்த பத்திக் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துலையுமே டிஃப்ரெண்ட்டாக வருது. சூப்பரான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. திரும்பவும் இந்த கலெக்ஷன்ஸ் வருமானு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன், டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸுங்க. சாரியோட பல்லு போர்ஷன் இந்த ஸ்டார் டிசைனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெருசாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளூ வித் ஒரு லாவெண்டர், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் போட்டு வந்திருக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சண்டே ஆர்டர் பண்ணாங்க ஒரு சப்ஸ்கிரைபர், ஒரு சிஸ்டர் சண்டே ஆர்டர் பண்ணிட்டு சண்டே லீவுங்க கொரியர், மண்டே காலையில செவன் ஓ கிளாக் சாரி இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. சண்டே லீவு, சண்டே போ ஆர்டர் போடுறவங்களுக்கு அதுல இருந்து டூ டேஸ் ஆகும். மண்டே டியூஸ்டே குள்ள வரலன்னா நீங்க வெனஸ்டே வந்து நம்மளுக்கு கண்டிப்பா வாட்ஸ்அப் பண்ணலாம். டூ டேஸ்க்குள்ள ஒர்க்கிங் டேஸ் வந்து டூ டேஸ்க்குள்ள ரீச் ஆயிடுங்க. நம்ம சே சேம் டே தான் டிஸ்பேன்ச் பண்றோம். ஸோ கொரியரில் ஒன் ஆர் டூ டேஸ் நம்மளுக்கு லேட் ஆகும். நீங்கள் எல்லாரும் வந்து ஓப்பனிங் வீடியோ எடுத்துக்கோங்க. டேமேஜ் இருந்தால் நம்ம ஓப்பனிங் வீடியோ இருந்தால் மட்டும்தான் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குவோம். சூப்பரான ஒரு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேங்கோ பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சாரியோட பல்லு போர்ஷன் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. பியூர் மல்மல் காட்டன் சாரி உங்களுக்கு இது. நீங்க இது இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம Sai Texல ஒரு டூ டைம்ஸ் போட்டிருந்தோம். ஸோ மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷனுங்க. இந்த சாரிக்கு டூ சாரிக்கு சேர்த்து ஒன் கேஜி ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். கலர்லாம் பாருங்க, ரொம்ப அல்டிமேட்டா இருக்குங்க. இதெல்லாம் நீங்க வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். கண்டிப்பா எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி க கலெக்ஷன்ஸ்லாம் வெளியில எங்கேயுமே கிடைக்காதுங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. நார்மலா எல்லா பக்கமும் கிடைக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல நம்ம அவ்வளவா போடுறது கிடையாது. இது சாரியோட பல்லு போர்ஷன். பிங்க் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷனுங்க. இப்போ பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே ஒரு சூப்பரான ஃபிளவர் பேட்டர்ன், உங்களுக்கு பார்டர்லயுமே ஒரு அழகான ஃபிளவர் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சாரி உள்ளுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. அது உள்ளுமே பாத்தீங்கன்னா உள்ள ஒரு லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு shibori pattern with batik design வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின ரிவ்யூ கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், பெஸ்ட் கமெண்ட் செலக்ட் பண்ணி ரெண்டு பேத்துக்கு நம்ம ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணி. பிங்க்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதே டிசைன்ல இந்த கலருமே வந்திருக்கு. ஸோ சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ்ங்க. நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. வாங்குறீங்களோ இல்லையோ கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நாம கொண்டு வந்துட்டு இருக்கோம். மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷனுங்க, மல்மல் காட்டன் சாரி கலெக்ஷன். இது வந்து உங்களுக்கு ஆரஞ்சு வித் ஒரு கிரீன் கலர்ல ஒரு டபுள் ஷேட்ல இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ இது நடுவுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைனுமே கொடுத்துருக்காங்க. பத்திக் டிசைன் வச்சு வந்திருக்கு. எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்க.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிட்டே இருக்கும். இது சாரியோட பல்லு போர்ஷன். ரொம்ப வந்து ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பர்பிள் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ஸோ இது ஃபுல்லுமே எல்லா டிசைன்லையுமே வந்து ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. அதுலயுமே உங்களுக்கு பத்திக் டிசைன் வச்சுமே கொண்டு வந்திருக்கோம். எல்லா சாரியுமே அட்டகாசமா இருக்குங்க. ஒவ்வொன்றுமே அழகா இருக்கு. பல்லு போர்ஷன். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ட்ரை கலர்ல இருக்குங்க. டபுள் சைடுமே ஒரு நேவி ப்ளூ கலர்ல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு, சென்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ், ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கு. ஸோ ட்ரை கலர்ல வச்சு நீங்க வியர் பண்ணும்போது இதுல எந்த கலர் காம்பினேஷன்ல வேணா நீங்க பிளவுஸ் வியர் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட ஆரஞ்சு இருந்தாலும் அது மேட்ச் பண்ணிக்கலாம். நேவி ப்ளூ, ஆஷ் கலர்ல இருந்தாலும் நம்ம வந்து அந்த மாதிரி மேட்ச் பண்ணி நீங்க வியர் பண்ணிக்கலாம். இது நல்லா நீட்டா இதுக்கெல்லாம் ஃப்ளீட் வச்சு வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரியோட பல்லு போர்ஷன்.
ஆரஞ்ச் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது. ஸோ சாரீ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. மெட்டீரியல் உங்களுக்கு லைட் வெயிட் சாஃப்டான மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். சாரீ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. Pure mulmul cotton saree collections, material premium குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ப சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்ட்டு. சூப்பரான ஒரு premium quality collections. Collections miss பண்ணாதீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் போட்டுட்டு எல்லாருமே வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.